மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலா எண்ணிய மூன்று அப்படின்னு சொல்லுவாங்க திருவள்ளுவர். அந்த வலிமுதலா எண்ணிய மூன்று மிகினும் குறையினுங்கிறது வாதம் பித்தம் கபத்தை தான் சொல்கிறாங்க. வாதம் பித்தம் கபம் வந்து குறைஞ்சி ஏறினாலே கண்டிப்பாக அந்த மூன்று விஷயத்தினால கண்டிப்பாக நோய் பிணி வரும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம் அதுக்கேற்ற வந்து உணவு முறையை முதல்ல கையாளணும். சாப்பிட்ற உணவு வந்து கழிவுகள் வந்து வெளியேறணும். கழிவுகள் வெளியேறலைனாவே நோய் பிரச்சனை கண்டிப்பாக உண்டாயிரும். இந்த கழிவுகள் வெளியேறலைனாவே இந்த வாதம் பித்தம் கபத்தில் ஏதாவது ஒன்று இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக வாதம் இன்க்ரீஸ் ஆயிரும், கபமும் இன்க்ரீஸ் ஆயிரும்.
சீர்கேடுகள் வரும்.
உடம்புல கண்டிப்பாக நோய் பிணி உண்டாகும், சீர்கேடுகள் ஏற்படும். அதாவது சீர்னா வாதம் பித்தம் கபம் வந்து சமநிலையில், அதுதான் சீருன்னு சொல்கிறது சமநிலை. சீருன்னு சொன்னால் அதை சிவம்னு சொல்லலாம், அதை திருன்னு சொல்லலாம். அந்த நம்மளுடைய நடுநாடி சுவாசம் தசநாடிகளாகிய 10 நாடிகள் வந்து சமநிலையில் வச்சுக்கிட்டோமா நமக்கு நோய் பிணி உண்டாகாது. அந்த தசநாடிகளில் வந்து ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நோய் பிணி உண்டாகும். அதனால் நமக்கு வந்து உடலை பற்றியும் உயிரை பற்றின கல்வி திருவள்ளுவரும் சரி, வள்ளலாரும் சரி, நம்ம சித்தர்களும் சரி, போகரும் சரி, அகத்தியரும் சரி, எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நமக்கு உடல் பற்றிய கல்வியும் உயிரை பற்றிய கல்வி தான் முதல்ல தெரியணும். கல்வி என்றால் கல்விங்கிறது வந்து உடலை பற்றிய கல்வி, உயிரை பற்றிய கல்வி. அந்த கல்வியை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே உடலாகவும் உயிராகவும் தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு அதனை பற்றின எல்லா விஷயமும் தெரியும். அதனால் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் அத்தனையுமே உணவு கெடுதியினால், தவறான உணவு பழக்க வழக்கத்தாலையும், ரொம்ப அதீத வந்து உஷ்ணம் ஏற்படுறதுக்கு கடும் வெயில் மழையில் வந்து அதிகமாக வேலை செஞ்சாலும் வந்து கபம் வந்து உங்களுக்கு உடலில் வந்து உஷ்ணம் அது அளவில்லாத உஷ்ணம் ஏற்படும். அலைச்சல்னால, ரொம்ப அலைச்சல்னாலையும் உடல் உஷ்ணம் ஏற்படும். உடல் உழைப்பு அதிகமாக இருந்தாலும் உடல் உஷ்ணம் ஏற்படும். அதிகமாக வந்து நீங்கள் டென்ஷன் ஆனாலும், அதாவது வந்து அதிகமாக கோவப்படுறதுனாலையும் உங்களுக்கு உஷ்ணம் ஏற்படும். அதாவது இந்த ஆக்ரோஷ குணம் கோபம் வருது இல்லையா, அதுக்கு காரணம் அதாவது ஆக்ரோஷ குணம் கோபம் வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல ஏற்படக்கூடிய அதீத உஷ்ணத்தினால தான் அப்படியே வந்து பாம்பு படம் எடுக்கிற மாதிரி புசு புசுன்னு கோவப்படுவாங்க. அந்த கோபம் வர்றதுக்கு காரணம் உடலில் இருக்கக்கூடிய அதீத உஷ்ணம், அதை வந்து வெட்டை சூடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சூட்டையெல்லாம் நம்ம தணிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வாரத்தில் 2 நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொன்னாங்க. வாரத்தில் 2 நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதே மாதிரி உடம்புக்கு வந்து இரவு தூங்கும்போது தொப்புளில் விளக்கெண்ணெய் வச்சுக்கிட்டு படுக்கணும். கண்ணுக்கு வந்து வாரத்தில் 2 நாளைக்கு 3 நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு முறை 3 நாளைக்கு ஒரு முறை வந்து கண்ணில் வந்து எண்ணெய் விடணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் உணவுகள்லாம் வந்து உங்கள் உடலுக்கேற்ற தன்மையில் உங்கள் உடம்புல வந்து குளிர்ச்சி வந்து அதிகமாக ஏற்படுதுன்னா அதில் வந்து சமநிலை ஏற்படுத்துறதுக்காக வெப்பம் உள்ள காய்கறிகள் கீரைகளை நீங்கள் சாப்பிட்ணும். அதாவது குளிர்ச்சி அப்படின்னா வெப்பத்துக்கானதை வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா அவரை வற்றல் எடுத்துக்கலாம், கத்திரிக்காய் எடுத்துக்கலாம், சுண்டைக்காய் எடுத்துக்கலாம்.
தூதுவளை நீங்கள் ஒரு துவையலாக எடுத்துக்கலாம். சுண்டைக்காய், இந்த தூதுவளை, வாழைக்காய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து காய்கறிகள் எடுத்துக்கலாம்.
அப்படி கொஞ்சம் பாஸ் பண்ணி வைங்க.
நாம் தினமும் எவ்வளோதான் நம்ம காய்கறிகள் நல்ல நல்ல காய்கறிகள் எடுத்து சாப்பிட்டாலும் கூட நம்ம உடம்புல வந்து அதை எடுத்துக்கக்கூடிய சத்துக்களை முழுமையும் எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு நம்ம உடம்பு வந்து தயார் நிலையில் இல்லை. ஏன்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் முன்ன தவறான இருந்ததுனால அந்த ஒரு நிலை வந்து உடம்பு சரி உடனே ஏற்றுக்க மாட்டேங்குது. அப்படிங்கிற பட்சத்தினால தான் நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் என்னன்னா நம்ம உடம்புக்கு தேவையான காய்கறி, கீரைகள், தாவரங்களை சேர்ந்தது தான். அதுதான் உங்களுக்கு மருத்துவமாக நம்ம வந்து சித்த மருத்துவமாக நம்ம கொடுக்குறோம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்துனால ஸ்பரிசம் மூலியமாகவும் உங்களுக்கு எலும்புக்கு தேவையான சத்து, நரம்புக்கு தேவையான சத்து, தசைக்கு தேவையான சத்து, ஜவ்வுக்கு தேவையான சத்து, சப்த நாளங்களுக்கும் தேவையான சத்துக்கள் வந்து பூரணமாக உங்களுக்கு கிடைச்சிருது. அதனால தான் நம்ம வந்து புறத்தில் வந்து நீங்கள் வந்து அகத்துக்குள்ளே நீங்கள் அந்த சத்துக்கள் உடம்பு வந்து ஏற்றுக்க முடியாத சூழ்நிலையில தான் நாம் வந்து புறத்தில் வந்து இந்த நம்ம மூலிகைகளை, நம்ம கீரை வகைகளும் மூலிகைகளும் சேர்த்து நம்ம வந்து தைலமாக கொடுக்குறோம். ஸோ இந்த தைலமாக கொடுக்குறதுனால நீங்கள் வந்து இதை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு எலும்புக்கு, நரம்புக்கு, தோலுக்கு, ஜவ்வுக்கு, இது எலும்பு குடைச்சல் எல்லா விஷயத்துக்குமே இது வந்து கேட்கும். ஸோ இது அத்தனையுமே நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் உள்ள மூலிகைகள் தான். எலும்புல பிரச்சனை வருதுன்னா உப்பு சத்து கம்மியாகுதுன்னு அர்த்தம். அதனால் அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக தான் நாங்கள் அந்த மூலிகையெல்லாம் தயார் செய்து தைலமாக உங்களுக்கு கொடுக்குறோம். இதை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே சரியாயிடும், உங்களுடைய நோய்ப்பிணி எல்லாமே சரியாயிடும். உள்ளங்களே, உங்களுக்கு இந்த வர்மவாத தைலம் இது உங்களுக்கு தேவை அப்படின்னா WhatsAppல எண் கொடுத்துருக்கோம். அந்த WhatsApp எண்ணில் நீங்கள் அழைப்பு கொடுங்க. அதில் WhatsAppல நீங்கள் அழைப்பு கொடுக்கலனாலும் உங்கள் முகவரியை, உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் முகவரி இதெல்லாம் நீங்கள் அனுப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு கொரியரில் அனுப்பிடுறோம். அதாவது இதில் நிறைய பேருக்கு இது எல்லாருக்குமே நம்ம கொடுக்க முடியுமான்னு கேட்டால் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படும்னு இறைவனுக்கு தெரியும். அவங்கவுங்களுக்கு இதை கொண்டு போய் சேர்த்துவார். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும் இல்லை, கண்ணுக்கு தைலம், கண்ணில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்ணில் புற விழுவுது, கண்ணு எரிச்சலாக இருக்குது, கண்ணில் சூடு அதிகமாக இருக்குது, என்னால் சரியாக தூர பார்வை, இரவு நேரங்களில் வண்டி வாகனங்கள் சரியாக ஓட்ட முடியல, ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா கூட எனக்கு ஒரு தெளிவாக தெரிய மாட்டேங்குது, எழுத்துக்கள் நம்ம படிக்கும்போது புத்தகங்கள் வாசிக்கும் போது எனக்கு சரிவர அதனுடைய வரிகள் எனக்கு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே எந்த கண் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுமே நமக்கு சரியாயிடுங்க. நாம் தயார் பண்ணுற அனைத்தையும் நீங்கள் வாங்கி பலன் பெறலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
கை கால் மூட்டு வலிக்கான தைலம் நாமளே வந்து மூலிகையெல்லாம் பறித்து எண்ணெயில் வந்து இரவு முழுவதும் ஊற வச்சு இன்னும் போட்டு இன்னும் ஊற வச்சு இதுக்கு மேலே தான் எண்ணெய் காய்ச்சி எல்லாம் எடுக்கணும். அவ்வளோ தாது சத்து. எப்படியாப்பட்ட எலும்பு கூடாததும் எல்லா எலும்பும் கூடிரும். நரம்பு ஜவ்வு தேய்மானம், ஜவ்வு கிழிஞ்சல் எல்லாமே கேட்கும். அதாவது எல்லாருமே கை கால் மூட்டு வலி தைலம் ரெடி பண்ணுறாங்க, தயார் செய்கிறாங்க. ஆனால் இந்த தைலத்துடைய மகத்துவம் பார்த்திங்கன்னா சேலம் கஞ்சமலைங்கிறது சேலம் முழுக்க சைலமலைகள் தான். இதில் இரும்பு, தாமிரம், தங்கம் சாது சத்துக்கள் ரொம்ப அதிகம். அதனால் உடம்புல இருக்கக்கூடிய எலும்பு, நரம்பு, தசை, ஜவ்வு எல்லாத்துக்குமே பூரணமாக சத்து கிடைக்குங்க. ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அருமருந்து. உடம்புல அகத்தில் நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கலனாலும் உடம்பு எடுத்துக்கலனாலும் புறத்தில் நீங்கள் இந்த தைலத்தை பயன்படுத்தும் போது எல்லா எலும்புக்கு, நரம்புக்கு, தோல் சம்மந்தப்பட்ட தோல் அரிப்பு பிரச்சனை, எல்லா பிரச்சனையுமே புறத்தில் தீக்காயத்துலேருந்து எல்லாத்துக்குமே சரியாக கேட்குங்க. அற்புதமான வர்மவாத தைலம் வாங்கி பயன்பெறுங்க. வர்மவாத எண்ணெய் தயாராகி கொண்டிருக்கிறது. நாம் தயார் பண்ணுற அனைத்தையும் நீங்கள் வாங்கி பலன் பெறலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளைகளெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்து நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க என்க. திருச்சிற்றம்பலம்.